இன்னைக்கு எதை பேசலாம்? சரி ஓகே, இதையே நம்ம பேசிடலாம். ரொம்ப நேரம் ஆயிட்டு இருக்கு இல்லைங்களா? சரி ஓகே, இதையே பேசிடலாம். என்னது சைக்கோ? சாரி சாரி சாரி, மன்னிச்சிருங்க. வைகோ என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்றத பார்த்துடலாம். என்னது ஆரம்பத்தில் எதுக்கு இப்படி ஒரு சுமாரான சப்ஜெக்டா? ஏங்க அவர் ரொம்ப ஃபோர்ஸாக பேசியிருக்கிறாருங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்க வேண்டாமா? அதை விட்டுட்டு வந்து அவர் வந்து எதுக்கு இப்படி ஆரம்பத்திலேயே அப்படி? சரி ஓகே, உங்களோட ஆசையை நிறைவேற்றிடுவோம். ஜூலை 27, 28ஆம் தேதி modi அவர்கள் வந்து தமிழகத்திற்கு வருகிறார். இது எப்படி இருக்கு? அடுத்து annamalai அவர்கள் வந்து வரக்கூடிய தேர்தலில் எப்பேற்பட்ட ஆட்சி வந்து அமையப்போகிறது அப்படின்னு சொல்லி, அவ்வளோதாங்க வந்துட்டேன்ல. வைகோ பத்தி பேசணுன்னா எதுக்கு இப்படி நார்மல் சப்ஜெக்ட்னு பார்த்தீங்க? அடுத்து எல்லாம் ஃபோர்ஸா இருக்கா? அடுத்து இது எப்படி இருக்குன்னு தெரியல, எதுக்குப்பா விளையாட்டு செய்தியெல்லாம் இதில் கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கூட நீங்க நினைக்கலாம். இது விளையாட்டு செய்தி இல்லை, ஏன்னா நம்ம விளையாட்டுக்குன்னு தனியாக சேனலும் நம்மகிட்ட இல்லை. நம்ம என்ன வந்து சன் டிவி, கலைஞர் டிவியா பல சேனல்லாம் நடத்த நம்மளே நாரதர் மீடியான்னு ஒன்று தான் வச்சிருக்கோம். ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார், திருவாரூர்னா எனக்கு இதுதான்ப்பா ஞாபகத்துக்கு வருது அப்படின்றாரு. உங்களுக்கு என்ன ஞாபகம் வருதுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. ஆனா அவருக்கு என்ன ஞாபகம் வருதுன்றதை சொல்றேன். இதுதான் முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். நான் இதை வந்து முக்கியம்னு போட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா அஜித் தோவல் அவர்கள் சென்னையில வந்து என்ன பேசியிருக்கிறார் அப்படின்றதான் முக்கியம் தானே, அதனாலதான் எடுத்துட்டு வந்தேன். பார்த்துடலாமா? Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். annamalai யிலிருந்தே பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிப்போம், ஏன்னா அவர் தான் ராசியானவர். annamalai அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாருங்க, ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தார் முருகன் மாநாட்டில் கலந்துக்கிட்டு, எங்களுக்கு நிதிலாம் வேணாம், நிதிலாம் வேணாம், சாமி தான் வேணும் அப்படின்னு சொல்லி மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க வரக்கூடிய தேர்தலுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ அதே மாதிரி என்ன சொல்றாருன்னா, தமிழகத்தில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் ஆன்மீக ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லி annamalai சொல்லியிருக்கிறார். ஆமாங்க, அவர் ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்கார். மக்களே, நீங்க நினைக்கிறதா அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, ஏதோ ஒண்ணு நினைக்காதீங்க. நீங்க எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்க தானே, அப்புறம் என்ன யோசிக்கிறீங்க? மாத்தாதீங்க, நல்லதே நடக்கட்டும். சரி, நம்ம அடுத்ததுக்கு போலாம். வைகோ என்னடா திரும்ப இப்படி சுத்திட்டு வந்து வைகோக்கு வந்து நின்னுட்ட அப்படின்னு பாக்குறீங்களா? வைகோ வந்து சொல்லியிருந்தாருங்க. அவர் சொன்னது இருக்கட்டும், கமெண்ட்ஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்றத பாருங்க. அவர் வந்து சொல்றாரு, திராவிட கட்சியை திமுகவை யாராலும் வந்து அழிக்கவே முடியாது. ஏன்னா இவர் ட்ரை பண்ணி பார்த்து அது நடக்கலன்றதுனால இவர் சொல்றாரு போல. இவர் இப்படி சொன்னதுக்கு கமெண்ட்ல போய் நான் பாக்குறேங்க, ஒருத்தர் வந்து சொல்றாரு, நீ எப்படி வேண்டுமானாலும் வாழு, ஆனா வைகோ மாதிரி மட்டும் வாழ்ந்துராத அப்படின்றாரு. அவர் என்ன அனுபவத்துல சொல்றாரா என்ன இந்த அளவுக்கு ஒருத்தரை வந்து சொல்லியிருக்கிறார், நீ எப்படி வேண்டுமானாலும் வாழு, ஆனா ஒருபோதும் வைகோ மாதிரி வாழ்ந்து விடாதே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
அடுத்ததாக நம்ம முக்கியமா பார்க்கிறோம், பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தமிழகத்திற்கு வருகை புரிகிறார். ஜூலை 27, 28ஆம் தேதி அரியலூர், பெரம்பலூர், தஞ்சை மாவட்டங்களுக்கு வந்து பயணிக்க இருக்கிறார். அப்போ சோழ தேசத்தில் அவர் என்ன பண்ண போறாரு? அரியலூர்ல உள்ள கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஆடி திருவாதிரை நிகழ்வில் பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வந்து கலந்து கொள்கிறார். நம்ம பார்க்கிறோங்க, தமிழகத்தில் உள்ள எல்லா ஆன்மீக ஸ்தலங்கள்லையும் பிரதமர் நரேந்திர modi அவர்கள் கால்படாத ஆன்மீக ஸ்தலங்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழகத்தில் எல்லா இடத்திலும் அவர் வந்து சென்று தரிசனம் செய்திருக்கிறார், கடவுளை வந்து வணங்கி இருக்கிறார். தமிழ் மக்கள் மேலையும் தமிழ் மேலையும் தமிழ் நாட்டு மேலையும் ரொம்ப அக்கறையும் பாசமும் நிறைந்த ஒரு தலைவர் தான் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். ஏன் அப்படின்னா திருக்குறளை வந்து திருக்குறளின் புகழை வந்து உலகம் முழுக்க கொண்டுட்டு போய் சேர்த்திருக்கிறார். எல்லா லாங்குவேஜ்லையும் கொண்டுட்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறார். அது மட்டுமாங்க, ஐநா சபையில போய் பேசினாருங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னாரு பிரதமர் நரேந்திர modi அவர்கள். அது மட்டுமாங்க, ஔவையார் பாட்டா எவ்வளவு அழகா பாடினாரு இல்ல, நம்ம பார்த்தோம்ல. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் அப்படின்னு சொல்லி ஔவையார் பாடலை எவ்வளவு தெளிவா பாடி காட்டினார் நமக்கு. இது மட்டும் இல்லைங்க, அவர் சொன்னது கூட உண்டு. எனக்கு இருக்கக்கூடிய பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல தமிழ் பேசக்கூடிய ஒருவனா நான் பிறக்கல அப்படின்றதா எனக்கு இருக்கக்கூடிய ஒரு வருத்தம். இன்னொரு ஜென்மம்னு ஒண்ணு எனக்கு இருந்தா நான் தமிழ்நாட்டுல தமிழ் பேசுறவனா பிறக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டவர் நமது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். இங்க இருக்கிற யாராவது திராவிட கட்சியில இருக்கிறவங்க இதை சொல்லியிருக்காங்களா? அட போங்க, தமிழ் புத்தாண்டுக்கே வாழ்த்து சொல்லாதவங்க தான் இங்க இருக்கிறவங்க. அப்புறம் என்ன, இவர் எந்த அளவுக்கு தமிழ் மேல ஒரு பற்று இருக்காரு. நான் இதை பேசிட்டு இருக்கும்போது நீங்க இது நினைக்க கூடாதுங்க, இதை நினைக்க கூடாது. இப்படிலாம் ஸ்டாலின் அவர்கிட்ட கேட்கலாம்னு நினைக்கிறீங்கல்ல? அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, குண்டலகேசி, மணிமேகலை, சீவக சிந்தாமணி, இந்த லிஸ்ட்டுக்கெல்லாம் போகாதீங்க. திருக்குறள், இந்த இதுக்கு வருவோம். நம்ம எல்லாரும் பேசக்கூடியது திருக்குறள். எல்லா இடத்துலையும் பஸ்ல எல்லா பஸ்லயும் இருக்கு திருக்குறள், ஒரு ஒரு திருக்குறள் இருக்கு. இதெல்லாம் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லுவாராம். பாத்தீங்களா, நான் வந்து modi அவர்கள் பேசினாரு, தமிழோட பெருமையை பத்தி பேசுகிறான்னு கேட்கிறேன், சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க வந்து இதெல்லாம் கேட்க இப்படி நீங்க நினைக்க கூடாதுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றது எனக்கு எப்படி தெரியுதுன்னு நினைக்கிறீங்களா? தெரியுது. என்ன தெரியுங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத நான் சொல்லட்டுமா? ஏன் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாதிரி தமிழுக்கு எதையுமே பேசுறதா? ஏன் ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரி தமிழ்ல எந்த பாடல்களையும் அவர் சொல்றது இல்ல? ஏன் அவர் சொல்ல வேண்டியதானே? <laughs> நீங்க இதெல்லாம் தானே நினைக்கிறீங்க. அவர் எப்படிங்க சொல்லுவாரு? அவர் வந்து ஒரு திருக்குறள் சொன்னாரு, அதுல வந்து நீங்க குத்தம் கண்டுபிடிக்கிறீங்க. இளமை புகுத்தி விடும் அப்படின்னா இதுல என்னங்க இருக்கு? அதுல போய் தப்பு கண்டுபிடிக்கிறீங்க. அவர் எது பேசினாலும் நீங்க தப்பு கண்டுபிடிச்சீங்கன்னா அவர் என்னதாங்க பேசுவாரு? ஒரு நாள் பாருங்க, அகநானூறு, புறநானூறு, திருக்குறள் என்னங்க, இது மாதிரி மணிமேகலை, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், குண்டலகேசி, மகாபாரதத்துல இருந்து கூட பேசுவார் பாருங்க. நீங்க பாருங்க, இப்ப தேர்தல் வரப்போது இல்ல, பேசுவார். எல்லா நீங்க வெயிட் பண்ணுங்க, காத்துருங்க, நடக்கும். இந்த தேர்தலுக்கு முன்னாடி இதெல்லாம் நடக்கும். அவர் பாடுவார், இந்த நெல் உயர நீர் உயர எல்லாம் சொல்லுவார். அவரு எல்லாம் சொல்லுவார். ஐ ஆம் வெயிட்டிங். அப்புறம் முதல்லயே நான் சொன்னேன் இல்லைங்களா, ஸ்டாலின் அவர்கள் வந்து திருவாரூர் அப்படின்னா இது எனக்கு ஞாபகத்துக்கு வருதுன்னு சொன்னார்ல, என்ன தெரியுங்களா? திருவாரூர்னா அவருக்கு வந்து தேரும் கருணாநிதி அவர்கள் தான் ஞாபகத்துக்கு வராராம். ஆனா எனக்கு திருவாரூர்னா தேர் மட்டும்தான் எனக்கு ஞாபகத்துக்கு வர்றது உண்டு. இப்போ திருநெல்வேலினா அல்வா, திருவாரூர்னா தேர், இந்த மாதிரி தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. என்னது உங்களுக்கு திராவிட ரயில்னு சொன்னா ஞாபகத்துக்கு வருதா? திராவிட ரயில்னு சொன்னா எதுக்கு ஞாபகத்துக்கு வருது? யார் ஞாபகத்துக்கு வரா திராவிட ரயில்? எனக்கு ஒன்றும் தெரியலையே. என்ன அப்படி என்ன திராவிட ரயிலுக்கு என்ன பெருமை இருக்கு? அப்படி சொன்னா யார் ஞாபகத்துக்கு வருவா? எனக்கே 1-2 தான் தெரியும். திருநெல்வேலினா அல்வா, திருப்பாச்சினா அருவா, சிவகாசினா பட்டாசு, இந்த மாதிரி ஒரு சிலர் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். இப்போ திருவாரூர்னா தேர். ஆனால் திராவிட ரயில்னா என்னமோ போங்க, நீங்கள் அதை தான் நினைக்கிறீங்க, அதெல்லாம் எனக்கு அப்படியே எதிரொலிக்குது. இதான் வேவ் லென்த்துன்றது. அதுதான் உணர்வாளர்கள். புரியுதா உங்களுக்கு? இப்போ புரியுதா ஏன் நான் உணர்வாளர்களே அப்படின்னு சொல்றேன்னு? அடுத்து வந்துங்க சேகர் பாபு சொல்றாரு, பாஜகன்ற மலைப்பாம்பு வந்து அதிமுகவை முழுங்கி விட்டதாம். வாரே வா, என்ன மாதிரி காமெடியெல்லாம் பண்ணிட்டு இருக்காருயா சேகர் பாபு. அதிமுகவில் இருந்தப்ப கூட இந்த அளவுக்குலாம் ஸ்டாண்டப் காமெடி அவர் பண்ணதில்லை. ஆனா திமுகவுக்கு போன உடனே எப்படிலாம் ஸ்டாண்டப் காமெடி பண்றாரு பாத்தீங்களா? ஆனா அங்க இருந்த நிருபர்கள் தான் ஏன் சிரிக்கலன்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கு ஹியூமரே இல்லாம போச்சு திமுக ஆட்சியில. பாஜக வந்து மலைப்பாமா அதிமுக முழுங்கிருச்சான். இப்ப திமுக கட்சி திமுக கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் என்ன நடந்துகிட்டு இருக்குன்றத சேகர் பாபுவுக்கு தெரியுமா தெரியாதானே தெரியலையே. வைகோ கட்சியில என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுங்களா? அவங்க தொண்டர்கள்லாம் கேட்கறாங்களா, நாங்க என்ன திமுகவுக்கு அடிமையா? அவங்க சொல்றதான் கேட்கணுமா? நம்ம கட்சிக்குன்னு கொள்கை கோட்பாடுலாம் எதுவும் இல்லையா? நாங்க எதுக்கு அவங்க சொல்றதை கேட்கணும்? அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் இப்ப அந்த அதுக்கு எதுக்கு இந்த கட்சியில இருக்கணும், நான் திமுகவுக்கு போயிடுறேனே அப்படின்னு சொல்லலாம் திமுகவுக்கு போயிடுறாங்க. இப்ப வைகோ கூடாரமே காலியாகி விட்டது. போற போக பார்த்தா அவரும் அவர் மகன் மட்டும்தான் அந்த கட்சியிலே இருப்பாங்க போல. கட்சி பேருனா மதிமுக, மதிமுக, அப்புறம் திமுகவே ஆயிடும். மாவை வந்து தூக்கிட வேண்டியதான் அந்த இடத்துல இருந்து. இது மட்டும் நடக்கல, விசிகாவிலையும் இதுதான் நடக்குது. ஏற்கனவே அவங்களுக்கு 4 சீட்டு தான் கொடுப்பாங்க. ஆனா இப்போ விசிகாவில் இருக்கிறவங்க எல்லாம் எங்களுக்கும் வந்து எம்எல்ஏ சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்களையே வந்து சுத்தி சுத்தி வட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா இவரால வந்து மெல்லவும் முடியல முழுங்கவும் முடியலன்ற மாதிரி, உனக்கு சீட்டு உண்டுப்பா, இல்ல உனக்கு சீட்டு இல்லப்பா அப்படின்னு கூட இவரால சொல்ல முடியல. ஏன் அப்படின்னா இவர் அங்கதான் கேட்டாகணும். அவங்க எத்தனை போடுறாங்களோ அதுக்கு தான் இங்க ஆளை நிறுத்த முடியும். ஏற்கனவே 4 தான் போட்டுட்டு இருக்காங்க, 4க்கு ஆள் இருக்காங்க. எக்ஸ்ட்ரா அவர் கொடுத்தாதானே அவங்க வேண்டிட்டு இருக்க வேண்டியதான். திராவிட கடவுளே ஏதாவது பார்த்து போடுங்க. நான் அப்பப்ப சொல்றது உண்டு, அதிமுகவுக்கு போயிடுவோம் எங்களுக்கு எல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றது உண்டு. இருந்தாலும் உங்க கூட்டணியில தானே இருக்கோம், வெளியே போயிட்டா அவ்வளவுதாங்க, பார்த்து ஏதாவது போடுங்க. இப்படிலாம் நான் நிக்க மாட்டேன், நான் வந்து சீட்டுக்காக பேரம் பேச மாட்டேன், நான் தேர்தலே நிக்கலன்னு கூட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிலாம் திருமாவளவன் சொல்லிட்டு இருக்கிறாரு. பாருங்க, வைகோ கூடாரம் காலியாயிட்டு இருக்கு. விசிகாவிலையும் எம்எல்ஏ சீட்டுக்காக யார் கேட்டாலும் கொடுக்குறேன் கொடுக்கலன்னு கூட சொல்ல முடியாத சூழ்நிலையில தான் திருமாவளவன் அவர்கள் இருக்காரு. அவரே வந்து அதிமுக கூட போயிடலாம்லாம் நினைச்சிட்டு இருக்காரு. திமுக கூட்டணியில இருந்தா நமக்கு வளர்ச்சியே இல்லை, அதுக்கு பேசாம வேற ஒரு கூட்டணி வச்சிடலாம், இல்லை அப்படின்னா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவரும் இருக்காரு. ஆக மொத்தம் திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வளர்ச்சியே இல்லை, இங்க இருந்தாலும் பல பிரச்சனைகளை சந்திக்கிறோம், கொடிக்கம்பம் கூட வைக்க முடியல அப்படின்னு சொல்லிலாம் வருந்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க சொல்றாங்க பாஜக மலைப்பாம்பு அதிமுக முழுங்கிடுச்சுன்னு. நீங்க எத்தனைய முழுங்கிருக்கீங்க தெரியுங்களா? பாருங்க, வைகோ கட்சியை முழுங்கிட்டீங்க, விசிகாவை முழுங்கிட்டீங்க, கம்யூனிஸ்டை முழுங்கிட்டீங்க, காங்கிரஸை முழுங்கிட்டீங்க, எல்லாத்தையும் முழுங்கி முழுங்கி இப்போ ஏப்பம் விட்டுட்டு இருக்கீங்க. நீங்க சொல்லாதீங்க. இப்போ நம்ம பார்க்க போற செய்தி என்ன அப்படின்னா, அஜித் தோவல் அவர்கள் சொல்லியிருக்கிறாருங்க, சென்னை வந்து சொல்லியிருக்கிறாருங்க, ஆபரேஷன் சிந்தூர் குறித்து வெளிநாட்டு ஊடகங்கள் வெளியிட்ட செய்திகளை கடுமையாக சாடிய அஜித் தோவல் அவர்கள் 9 தீவிரவாதிகள் இருந்த இடத்தை துல்லியமாக கண்டறிந்து தாக்கி அழித்தோம். அது மட்டும் இல்லை, இன்று சிறந்த கல்வி தொழில்நுட்பம் நிறைந்த நாடாக இந்தியா மாறியிருக்கிறது. பொருளாதார ரீதியாக பெருமளவிற்கு இந்தியா வளர்ந்துள்ளது. பாதுகாப்புத்துறைக்காக அதிக அளவில் நிதி ஒதுக்கப்படுகிறது. அப்படியெல்லாம் அஜித் தோவல் அவர்கள் சொன்னவர் இன்னும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். இங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் சென்று பாயாசம் குடித்த நபர்களை சீக்கிரமா நாங்கள் தூக்க போறோம். ஆப்ரேஷன் சிந்தூர் குறித்து சிலர் வந்து அந்த நிகழ்வை சம்பவத்தை கூட கிண்டல் செய்த பாகிஸ்தான்ல பாயாசம் சாப்பிட்டவங்க சில பேர் இங்க இருக்காங்க. அவங்கள வந்து தூக்கிட்டு போகணும், என்ஐஏ வந்து தூக்கிட்டு போகணும்னு சொல்லி மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இதையும் சேர்த்து அவர் சொல்லியிருந்தாருன்னா இன்னும் எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க, பட்டாசா இருந்திருக்கும். நாளைக்கு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.